Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீப காலமாகவே வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து பெரிதளவில் கவனிக்கப்படுது அப்படின்னு பார்க்க முடியுது. இப்போ வந்து அவர் நிறைய அரசியல் தலைவர்களோட சவால்கள்லாம் நேருக்கு நேர் விடுறதை பார்க்க முடியுது. அதுக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவர்களுமே கூட நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு பதிலளிக்கிறதெல்லாம் கூட பார்க்க முடியுது. அதில் குறிப்பாக சொல்ல போனால் தமிழக காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்கக்கூடிய பெரு செல்வ பெருந்தகை அவர்களுடைய இந்த முரண் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிதளவில் பேசப்படுது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடுவில் இருக்கக்கூடிய இந்த முரணை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு கட்சி தங்களுக்கு இணையான ஒரு எதிர்கட்சி காங்கிரஸும் பாஜகவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய அளவில் அவங்க மோதிக்கொள்ளக்கூடிய எதிர்துருவ கட்சிகள். அப்படி இருக்கிறதுனால அந்த விமர்சனம் அப்படின்றது பரஸ்பரம் இருக்கத்தான் செய்யும், அதை தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த விமர்சனம் எவ்வளோ தூரத்துக்கு போகலாம்? இங்கே இருக்கக்கூடிய ஒரு திரு செல்வ பெருந்தகையை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஒரு முன்னாள் ரவுடி அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இது. அப்படி முன்னாள் அப்படின்ற ஏற்கனவே எப்படி இருந்தாங்க அப்படின்றத வச்சு பேசணும் அப்படின்னம்னா எல்லாரை பற்றியுமே பேசலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுக்கப்புறம் உடனே அவர் கேட்டார், இது நான் ரவுடின்றதுக்கு என்ன ஆதாரம், என்ன இருக்குது சொல்லுங்கள், என் மேலே இருக்கக்கூடிய வழக்கு என்ன, இப்போ இருக்கிறது என்ன அப்படின்றது சொல்லுங்கன்னு உடனே இவர் உடனே என்னென்ன வழக்கெல்லாம் பதிவாச்சுன்னு அதே வழக்குகள்லேருந்து அவர் விடுதலை பெற்றாரா இல்லையா? அப்போ அவர் வந்துட்டு அந்த மாதிரி பேசுறதுல வந்துட்டு என்ன விதமான, அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு ஒரு ஆடிட்டர் பாண்டியன் அப்படின்ற ஒரு இதில் சொல்லிட்டு அதில் வந்துட்டு நீங்கள் கூண்டாஸில் கூட போயிருக்கீங்க அப்படின்றது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, ஒரு காலகட்டத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்றது இன்னைக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அல்ல. பிரதமர் மோடி என்ன சொல்றாரு, நான் டீ வித்துருக்கிறேன்றாரு, ஆர்எஸ்எஸ்ல இருந்திருக்கிறாரு, அவரை பற்றியும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி அமித்ஷா பற்றி என்ன இருக்குது, அமித்ஷா வந்துட்டு இந்த மாதிரி இந்த அங்கே குஜராத்தில் நடந்த அந்த என்கவுண்டர் அதிலெல்லாம் வந்துட்டு முக்கிய குற்றவாளியே இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராகணும்னு சொல்றது சொல்லி வந்தபோது அப்போது இருந்த நீதிபதி லோயா அவர் வந்துட்டு நீங்கள் கட்டாயம் ஆஜராகணும்னு தான் சொன்ன உடனே உச்சநீதிமன்றத்துக்கு கேஸு போன உடனே உச்சநீதிமன்றத்தில் வந்துட்டு அப்படிலாம் ஆஜராக தேவையில்லை அப்படின்னு சொல்லி திரு சதாசிவம் நீதிபதி அவர்கள் சொன்னார். அவர் தலைமை நீதிபதியாக இருந்தவர். அவர் பின்னால் வந்துட்டு கேரள மாநில ஆளுநராக ஆனார். லோயா வந்துட்டு ஒரு ரயில் பயணத்தின் போது செத்து கொலை கொலை செய்யப்படுகிறார்கள். நம்ம ஓப்பனாகவே பேசுவோம். இப்போ அமித்ஷா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அது மாதிரி தானே செல்வ பெருந்தகையும். அமித்ஷா மாதிரிலாம் கூட மோசம்லாம் கிடையாது செல்வ பெருந்தகையெல்லாம். அவங்கவுங்க சிலருடைய அரசியல் வாழ்க்கைக்கு வந்துட்டு ரெண்டு முகம் இருக்குது. நான் வந்துட்டு அந்த இந்த படுகொலையை பற்றி, நான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை பற்றி பேசும்போதே நான் சொன்னேன், ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு நேர்த்தியான ஒரு அரசியல் வாழ்க்கை மட்டுமே இருந்துச்சு அப்படின்னோம்னா அது வேற.
அப்போ அவர்கள் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல் அரசியல் ரீதியானதுன்னு சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம். ஆனால் இன்னொரு அவங்களுடைய செயல்பாடு இன்னொரு விதத்துலையும் இருக்குது அப்படின்னு வரும்போது அதில் ஏற்படக்கூடிய பகை, குற்ற உணர்வுகள், குற்றச் செயல்கள் அதெல்லாம் வந்துட்டு வேற. அதை வச்சு அரசியல் கொலைன்னா சொல்ல முடியாது அப்படின்றது நான் விளக்கி நான் பேசுனேன். அது கொஞ்சம் நான் தைரியமாகவே துணிவாகவே எடுத்துரைத்தேன். ஏன்னா மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் அது வந்துட்டு சொன்னேன். அதை வச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆம்ஸ்ட்ராங் தப்பானவர், இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை தப்பானவர், இவர் தப்பானவர், அவர் தப்பானவர்னா நீங்கள் எல்லாருமே அப்படி சொல்லலாமே. குஜராத்தில் மூணாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்ட போது யார் அங்கே முதலமைச்சர்? ரெண்டே நாளில் மூன்றாயிரம் முஸ்லீம்கள் கொல்லப்பட்ட போது அதை விட ஒரு பெரிய கிரைம் இருக்க முடியுமா இந்த நாட்டில்? நான் கேட்குறேன். அப்புறம் ஆர்எஸ்எஸ் தொடர்புடைய குண்டு வெடிப்புகள் எவ்வளவு, ஆர்எஸ்எஸ் தொடர்புடைய கலவரங்கள் எவ்வளவு, இந்த நாடு முழுவதும் ரத யாத்திரையின் மூலம் உருவான கலவரம் என்ன, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட உடனே கலவரம் பண்ணது யாரு, மும்பையில் ஐயாயிரம் பேர் செத்து போனாங்களே, அதை எதிர்த்து விபி சிங் உண்ணாவிரதம் இருந்து அதனால் அவருடைய கண் பார்வையெல்லாம் பாதிக்கப்பட்டு அவர் எவ்வளோ மோசமான நிலைக்கு போனார் இல்லையா? அப்போது பின்னணி பழைய காலம் கடந்த காலம்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு சரித்திரம் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன, நீங்கள் அங்கே வந்துட்டு இருந்திருக்கீங்க, உங்களை பற்றி நான் விட்டுட்டு வந்தேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இவர் ஏன் விட்டுட்டு வந்தாருன்னா இவரை தூக்கிறதுக்கு இருந்தாங்க, அதுக்குள்ளே இவர் விட்டுட்டு வந்துட்டாருன்னு இன்னொரு தரப்பு இருக்குது. அது தமிழக தமிழ்நாட்டில் அது அது பேசுகிறாங்களா அந்த மாதிரி யாரும்? உங்களை அப்படியே ஏற்றுக்கிறாங்க. சரி, உங்களுடைய கட்சியில் சேர்ந்து இருக்கிறவங்கெல்லாம் யார், எப்படிப்பட்டவங்க, அப்போ அவங்களுடைய பின்னணிலாம் என்ன? ஸோ முன்னாள்ன்ற ஒரு வார்த்தையை போட்டுட்டு நீங்கள் யாரையும் குற்றம் சொல்லாது. இன்னைக்கு பதவியில் இவர் இருக்காரு, இவருக்கு எதிரான ஊழல் வழக்கு, இவருக்கு எதிரான குற்ற வழக்கு, இப்படியான வழக்கு, இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் பற்றி தாராளமாக பேசுங்க. கடந்த காலத்தை பற்றி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. நீங்கள் கடந்த காலத்தை பேசி தான் அண்ணாவை பற்றி சொல்லி மாட்டிக்கிட்டு கூட்டணியை முறிவு ஏற்பட்டு இன்னைக்கு ஒன்று ஒன்றும் இல்லாத நடுத்தரில் பதினோரு இடத்துல டெபாசிட் எழுந்துட்டு நிற்கிறீங்க. அதனால் அப்படி பேசாதீங்க. அரசியல்ன்றது அது கிடையாது. சரிதானா? அப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பின்னணியெல்லாம் எடுத்தோம் அப்படின்னம்னா இவ்வளோ பெரிய புக்கு போடலாம். அது எந்நாட்டு ஆட்களுக்கு ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு தெரியும், புரியுதுங்களா? நீங்கள் என்னென்ன ரூபத்தில் என்னென்ன அமைப்புகளில் இருந்தீங்க, என்னென்ன பண்ணீங்க அப்படின்றதெல்லாம் தெரியும். இப்போ நீங்கள் என்ன வன்முறைக்கு எதிரானவரா? நீங்கள் நீங்கள் என்ன காந்தியனுடைய அந்த அகிம்சை வழி வந்தவரா நீங்கள்? இல்லையே. நான் போலீஸ்காரன், நான் அடிப்பேன் ஒரு ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசுறீங்களா இல்லையா? என்னை போது கேட்டால் அது ஒரு பொலிட்டிக்கல் ரவுடிசம் தான் அது. அப்படி பேசுனது பேசுனீங்களா இல்லையா? அப்போ உங்களை மட்டும் நீங்கள் எக்ஸானரேட் பண்ணிக்காதீங்க, அப்படி உங்களை மட்டும் உங்களை காப்பாற்றிக்கிட்டு போகாதீங்க. அந்த மனிதர் ஒரு கடந்த காலம் எப்படிப்பட்டதா, நான் அதெல்லாம் டிஸ்பியூட் பண்ணவே இல்லை.
வழக்கு வழக்கு தான். நிரூபணமாகி சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்தாலும் கூட திருந்தியவனா ஒரு மனிதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு என்னுடையது, உங்களுடைய இது வேற. நீங்க குற்றம் சாட்டுறதுலேயே ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்கிறவங்க. ஏன்னா மக்களுக்கு நல்லது பண்ணவே தெரியாத ஒரு கூட்டம்னா அது பிஜேபி தான். நான் உங்களை கட்சின்னு கூட சொல்ல மாட்டேன், நீங்கள்லாம் ஒரு கூட்டம். நீங்கள் எதையுமே பண்ணதில்லை தமிழ்நாட்டில். ஆனால் வந்துட்டு நாங்கள் தமிழ்நாட்டில் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கலாம் சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப தப்பு. பின்னாடியை நோக்கணும் அப்படின்னா ரொம்ப பயங்கரமாக போவோம். லோயா மரணம் பற்றி இவ்வளோ பெரிய புஸ்தகம் இருக்குது இந்த நாட்டில் வெளியிடப்பட்டு, சாதாரணமாக நினச்சிக்காதீங்க நீங்கள். அதனால் உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க யார், உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களோட பின்னணி என்ன, அவங்களுடைய வரலாறு என்னன்னு பண்ணால் அது எங்கேயோ போகும். அதனால் இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் ஒரு இளம் தலைவராக நீங்கள் தவிர்த்துருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இல்லை அப்படின்னம்னா நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, நோண்ட நோண்ட வரும். இப்போ இது ஒரு நீங்கள் கண்டுபிடிச்ச இருப்பார், அப்படியே கண்டுபிடிச்சி சொல்லிட்டார் அப்படின்னு. இதெல்லாம் வந்துட்டு அவர் முன்னாடிலாம் தேர்தலில் போட்டிட்டவர், அவர் மூணாவது முறையாக நோ எம்எல்ஏவாக இருக்கிறார் அவர். சரிதானா செல்வ பெருந்தகை அப்படிப்பட்டவர். ஆனால் அவருக்கு என்ன அரசியல் தெளிவு உங்களுக்கு இருக்குதா? இந்த நாடு மதவாதத்தால் பீடிக்கப்பட்டு ஒரு பாசிச அரசுகிட்ட வந்துட்டு இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் உங்களுக்கு அந்த இடத்துல தான் நீங்கள் திளைக்கிறீங்க, வளரணும்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்கள் இருவரில் யார் உயர்ந்தவர்? இதுதான் ரொம்ப முக்கியம்.
அவர் என்ன விஷயத்த சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போ காங்கிரஸ் கட்சி அது ஒரு தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில தமிழ்நாட்டு தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து ஒரு எப்படி ஒரு குண்டர்ஸ்ல வந்து கைது செய்யப்பட்டவராக இருக்கலாம். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த மாநிலத்துமே இந்த மாதிரியான ஒரு விஷயம் இல்லவே கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஒரு குற்றவாளியை வந்து நீங்கள் தலைமை பொறுப்பு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஒரு நீதிமன்றம் வந்துட்டு இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா பற்றி என்ன சொல்லிச்சு? ஒரு நீதிபதி என்ன சொன்னார்? தடிமார் அப்படின்னார் அவரை பற்றி. அதுக்காக அவர் மாற்றப்பட்டார், அதெல்லாம் வேற கதை. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னார். அந்த அளவுக்கு குற்றம், அந்த அளவுக்கு நீதி நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டவர் தான் இன்னைக்கு உள்துறை அமைச்சர். இப்போ சொல்லுங்க இவரை பற்றி என்னன்றது. ஸோ பதவியில் இருக்கக்கூடிய மோடியினுடைய கதை என்ன? மூன்றாயிரம் முஸ்லீம்கள் கொல்லப்பட்ட கொல்லப்படலைன்றீங்களா? அது ஒரு ஆர்கனைஸ்ட் மர்டர் இல்லைன்னு சொல்றீங்களா? உலகத்துக்கே தெரியும் நீங்கள் யாருன்றது. எனவே நீங்கள் பேசாதீங்க. ஒரு ஒரு ஊர் பேர்லையும் நீங்கள் வந்துட்டு என்னென்ன விதமான வன்முறை கலவரத்தை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்துட்டு அதான் சொல்ல வர பெரிய புஸ்தகம் அது. உலகத்தில் எந்த புஸ்தகமும் அவ்வளோ பெருசாக இருக்காது. அவ்வளோ பெரிய புத்தகம் பண்ணணும் உங்களை பற்றி, உங்களுடைய கிரிமினல் நடவடிக்கைகள்லாம் பண்ணணும். பாஜக ஆர்எஸ்எஸ் பற்றி போடணும்னா இவ்வளோ பெரிய புத்தகம் பண்ணணும். அது இல்லை. இன்னைக்கு நீங்கள் என்ன என்ன பேசுகிறீங்க, என்ன செய்கிறீங்க, இதுதான் அந்த நாட்டுக்கு முக்கியம். எனவே அதை மட்டும் பேசுங்க, அவ்வளோதான். ஒரு தேச கட்சி அப்படின்னு நீங்கள் காங்கிரஸ் ஏற்றுக்கிட்டீங்கன்னா காங்கிரஸையும் ஒழிச்சிரும், காங்கிரஸ் இல்லாத பாரத்னு சொன்னீங்களா, என்னாச்சு? ஒழிப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து சரியான அரசியலா? முதல்ல ஏன் அதை பேசுறீங்க அப்போ? அப்போ இதெல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது. நீங்கள் பேசக்கூடியது முதல்ல அவதூறு அரசியலை நீங்கள் கைவிடுங்கள். எல்லாரும் மாதிரி எதையாவது பேசுறது, நீ யோக்கியா மற்றவங்களாம் அயோக்கியா அப்படின்னு தான் நீங்கள் நிறுவ பார்க்குறீங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல, நீங்கள் இருக்கிற இடம் அதற்கான அருகதை உள்ள இடமே கிடையாது. பட்டவர்த்தனமாக சொல்கிறேன், பாஜக ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவன் வன்முறை, ரவுடிசம், சாராயம் காய்ச்சறது இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கெல்லாம் எந்த தகுதியும் இல்லை. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுடைய எம்பி ஒருத்தர், அதாவது இந்த நாட்டினுடைய மல்யுத்த கூட்டமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரிஜ்பூஷன் சரண் சிங், அவர் இந்த நாட்டினுடைய வீராங்கனைகளை எப்படி நடத்தினாரு, எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்துச்சு, உங்களால கண்டிக்க முடிஞ்சது அதை? பிரிஜ்பூஷன் சரண் சிங் போன்றவர்களை கட்சியிலும் வைத்துக்கொண்டு காப்பாற்றியும் வைத்துக்கொண்டு அவர் மீது வழக்கையும் பதிவு செய்ய முடியா செய்யாத ஒரு அரசு தான் யோகி ஆதித்யநாத் அரசு, மோடி அரசு. அவர்களெல்லாம் எவ்வளவு காலம் போராடினாங்க. இந்த நாட்டுக்கு பெருமை தேடி தந்தவர்களை மீது பாலியல் வன்முறையை தொடுத்த கட்சி, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக கொண்ட கட்சி நீங்க. உங்களுக்கு ஏதாவது யோக்கியத அருகதை இருக்கா பேசுறதுக்காக தான் நான் சொல்ல வரேன். அந்த இடத்துல நின்றுக்கிட்டு எதையும் பேசாதீங்க. அந்த இடம் அவ்வளவு கேவலமான ஒரு இடம் அது பாஜகன்றது. சும்மா நீங்க சொல்ல அப்படியே நாங்கள் தேசபக்தர்கள் போடலைங்க, இதெல்லாம் வந்துட்டு நீங்க சுதந்திர போராட்டத்திலே சம்மந்தப்படாதவங்க நீங்க. அது வேஸ்ட் ஆஃப் டைம்னு சொன்ன குரு கோல்வால்கர் தான் உங்களுடைய பிலாசபர். எனவே இதெல்லாம் சொல்லாதீங்க, ரொம்ப தப்பு.
அது அப்போ கடந்த முறை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சோனியா காந்தி பற்றியும் எமர்ஜென்சி பற்றியும் பேசியது கூட கண்டனம் தெரிவிச்சிருந்தார் செல்வ பெருந்தகை அவர்கள். அப்போ கூட இந்த பிரச்சனைகள் குறித்து அவங்க பேசியிருந்தாங்க. ரெண்டு பேருக்குள்ள இருந்த அந்த முரண் வந்து வெளிப்பாடாக இருக்கு தெரிஞ்சது. இது குறித்து உங்களோட
இல்லைங்க, நீங்கள் வந்துட்டு இந்திரா காந்தியை பற்றி சொல்லலாம், அது ஒரு இடத்துல சறுக்கிற இடம். ஆனால் இந்திரா காந்தி இடம், இந்திரா காந்தி இருந்தபோது சீன ஆக்கிரமிப்பு நடந்துச்சா? உங்களுடைய ஆல் பவர்ஃபுல்லு மூன்றாவது முறை பிரதமர் இவர் சொல்ல சொல்லுங்க, சீனா எதிர்த்து ஒரு வார்த்தை நடுங்குறீங்கல்ல. இதுதான் இந்திரா காந்தியினுடைய உயர்வையும் உங்களுடைய தாழ்ச்சியையும் குறிக்கிறது. இது போறோம்னு நினைக்கிறேன். இந்திரா காந்தி எமர்ஜென்சி இது பண்ணது நாடே எதிர்த்தது, உங்க கட்சியை சார்ந்தவங்க எதிர்த்தாங்க, ரைட்டுங்களா? அதெல்லாம் வேற, அது ஒரு காலகட்டம். ஆனால் தொடர் வன்முறை, தொடர்ந்து மதவாதம், தொடர்ந்து வெறுப்புணர்வை விதைப்பது, தொடர்ந்து மக்களிடையே மோதலை உண்டாக்குவது, கும்பல் சேர்ந்து ஒருத்தனை வந்துட்டு அவன் மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு சொல்லிட்டு அவனை அடிக்கிறது, தாக்குறது, அழி சாவடிக்கிறது, இதெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டான்னு ஒருத்தனை அவன் முஸ்லீம்ன்ற ஒரே காரணத்துக்காக அடிச்சே கொன்னுட்டீங்களே. மத்திய பிரதேசத்தில் நடந்த சம்பவம் அது. பிள்ளையார் சதுர்த்தி எப்போ, போன ஆண்டு பிள்ளையார் சதுர்த்தி எப்போ இதுதான் நீங்கள், இதுதான் உங்களுடைய படி கேவலமான அருகதை, ட்ராக் ரெக்கார்டு. நீங்கள் எப்படி இன்னொருத்தரை பற்றியெல்லாம் பேசலாம்? சோனியா காந்தி நீங்கள் சொல்கிறீங்க தமிழின அழிப்புக்கு துணை போனவங்க அப்படின்றது நூறு பர்சன்ட் ரைட்டு, நாங்களும் எதிர்த்தோம். ஆனால் அந்த போருக்கு உங்களுடைய கட்சி தலைமை ஆதரவு தெரிவித்ததுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தமிழின அந்த அழிப்பு போருக்கு துணை போனது அத்வானியும் பாஜகவும், அது தெரியுமா உங்களுக்கு? எனவே எதை பற்றியும் பேசாத சொல்ல வரேன். நீங்கள் இருக்கிற இடம் எந்த நல்லது பற்றியும் கெட்டது பற்றியும் பேசுறதுக்கு அருகதையை உங்களுக்கு தரவில்லை.
செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பாஜகவை பார்த்து ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்கிறத பார்க்குறோம். அதுல வந்து சமூக நீதி, இடஒதுக்கீடு இது ரெண்டுத்துக்குமே வந்து ஒத்து வராத கட்சி தான் வந்து பாஜக. இவங்க கூட போய் பாமக வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம். இது குறித்து உங்களுடைய பார்வை.
இல்லை, சரியான விமர்சனம் தான் அது. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, பாஜக ஒருபோதும் சமூக நீதிக்கோ சமூகத்தில் இருக்கக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கோ கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடை ஆதரித்த கட்சியே கிடையாது. அதற்கு எதிரான ஒரு கட்சி அது. மண்டல அறிக்கை அடிப்படையில் இதில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்து சமூக நீதி காவலர் வி பி சிங் பிரதமராக இருந்தபோது கொண்டு வரப்பட்ட அரசு ஆணையை எதிர்த்து நாடு தழுவிய அளவில் அவர்கள் கலவரத்தை ஏற்படுத்தியது தான் வரலாறு. அதுக்கு அவங்க ராமர் ராம் ஜென்மபூமி விஷயத்தை வந்துட்டு அதுக்கு எதிராக தான் எடுத்தாங்க. மண்டலுக்கு எதிராக நான் தான் சொன்னார் வி பி சிங், நான் மண்டலை எடுத்தேன், அவர்கள் கமண்டலத்தை எடுத்தார்கள் அப்படின்னார் அவர். லிபரான் ஆணையத்தில் அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல தான் அவர் சொன்னார். அப்போ அத்வானியினுடைய ரத யாத்திரையே மண்டல அறிக்கைக்கு எதிரானது தான். இதில் பிற்படுத்தப்பட்டோருக்கு அந்த இடஒதுக்கீடு கொடுக்கறத, ஏன்னா அதிகார மையங்கள்ல இதில் பிற்படுத்தப்பட்டோர் வந்துட்டாங்க அப்படின்னம்னா அது தங்களுடைய ஆதிக்கத்துக்கு ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு அந்த பிராமண சக்திகள், மேலாதிக்க சக்திகள் நினைத்ததனுடைய விளைவு தான் எதிர்வினையாற்றினார்கள். என்ன வரைக்கும் பாஜக இன் எசன்ஸ் அதனுடைய அடிப்படையில் அது வந்துட்டு ஒரு பிராமண ஜனதா பார்ட்டி தான். அது மற்றவங்களுக்கான கட்சியெல்லாம் இல்லை. இதில் ஒன்றும் எனக்கு தயக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. பிராமண ஜனதா பார்ட்டி, பிராமண மேலாதிக்கம், பிராமண சாதிய அமைப்பு, இதையெல்லாம் அடிப்படையாக வச்சுக்கிட்டு பிராமண ஆதிக்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் அதனுடைய மூலாதாரமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கை வழி இந்து ராஷ்டிரம் என்பதே. மறுக்கட்டும் அவங்க, நான் பேசுகிறேன், புரியுதுங்களா? ஸோ அதனால அவங்க வந்துட்டு அவங்களோட வந்துட்டு இவர் கூட்டணி வச்சுட்டு இவர் சமூக நீதி பற்றி பேசுகிறாருன்னா ராமதாஸ் நடிக்கிறாருன்னு அர்த்தம். அவர் ரொம்ப நல்லா நடிக்கிறாரு, அவர் ரொம்ப நல்லா நடிக்கிறாரு, அவ்வளோதான். அதிகாரத்தில் யார் இருந்தாலும் அவங்களோட ஒட்டிக்கிறணும், இல்லாட்டி அதிகாரத்தில் பங்கு பெறணும் அப்படின்ற ஒரு இடத்த தவிர வேற எந்த சமூக நீதியும் அவர் கிடையாது. இதுதான் ரொம்ப முக்கியமானது, நம்ம புரிஞ்சுக்கணும். எனவே செல்வ பெருந்தகை சொல்றது சரிதான்.
சரி சார், பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக நன்றி.